திடீரென்று நடுவானில் கழன்று பறந்த ஹெலிகாப்டர் இறக்கைகள், பரிதாபமாக பலியான உயிர்கள், எந்த தாங்கு திறனுமின்றி கீழே விழுந்த காட்சிகள். ரணிலுக்கு ஆப்படித்த அனுர, இறுதியில் லஞ்ச ஊழல் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட பரிதாபம். மெலிந்த தோற்றத்துக்கு மாறிய முக்கிய முன்னாள் அமைச்சர் அனுரவால் மீண்டும் கிளறப்படும் பழைய கோப்புகள். அனுர அரசின் மீது கடும் கோபத்தில் நாமல், முப்பத்தைந்து வருடங்களின் பின் திறக்கப்பட்ட யாழ் பலாலி வீதியால் வெடித்த சர்ச்சை. இலங்கை பள்ளிவாசலில் பிரபல நடிகர் துல்கர் சல்மான் வைரலாகும் சம்பவம். வடக்கு மக்களுக்கு அனுர தரப்பு அளித்துள்ள உறுதி, நம்பிக்கை என்றும் உடையாது. யாழில் தேசிய மக்கள் சக்தியினரின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கையால் மக்கள் கடும் விசனம். யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவு. லஞ்சம் அல்லது ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அழைக்கப்பட்டுள்ளார். ஊவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிரான முறைப்பாடு தொடர்பான விசாரணைகளுக்கு அமைவாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காகவே அவர் அங்கு அழைக்கப்பட்டுள்ளார். அதன்படி ஏப்ரல் பதினேழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர்களான ரொஷான் ரணசிங்கே, கெஹலிய ரம்புக்வெல் ஆகியோர் வீடு திரும்பியுள்ளனர். தரமற்ற மருந்து பொருட்களை இறக்குமதி செய்த மோசடி சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தொடர் விசாரணைகளை எதிர்கொண்டு வந்தார். அதன் பிரகாரம் இன்று அவர் இரண்டாவது நாளாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதே சமயம் இன்றைய தினம் விசாரணைகளின் பின்னர் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். அதேபோன்று இலங்கை கிரிக்கெட் நிர்வாகம் தொடர்பான ஊழல் சம்பவம் தொடர்பில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் ரோஷான் ரணசிங்கவும் விசாரணைகளை முடித்துக் கொண்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி வீதி திறக்கப்பட்டமை தேர்தலுக்கு முன்பு வாக்குகளை பெறுவதற்கான மற்றொரு நடவடிக்கை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். குறித்த பதிவில் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மக்களின் உணர்ச்சிகளுடன் மோசமான அரசியல் விளையாடுவதை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிறுத்த வேண்டும். கடும் கட்டுப்பாடுகளுடன் யாழ்ப்பாணத்தில் பலாலி சாலையை திறக்க அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை உண்மையில் கவலை அளிக்கிறது. பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக சாலை மூடப்பட்டிருந்தாலும் எந்தவொரு பாதுகாப்பு சரிபார்ப்பையும் பெறாமல் அரசாங்கம் அதை மீண்டும் திறந்துள்ளது என்பது தெளிவாக தெரிகிறது. அதனால்தான் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன.
மேலோட்டமான விடயங்களை செய்வதனூடாக மக்களை தவறாக வழிநடத்த வேண்டாம் என்றும் வாக்குகளை வெல்வதை மட்டுமே நினைத்து நாட்டின் பாதுகாப்பை முதன்மைப்படுத்த வேண்டும் என்றும் நான் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன். வீதி திறக்கப்பட வேண்டுமானால் அது முழுமையான பாதுகாப்பு சரிபார்ப்புகளுக்கு பின்னரே திறக்கப்பட வேண்டும். மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பை மனதில் கொண்டு அனைத்து தடைகளும் இல்லாமல் திறக்கப்பட வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தென்னிந்திய பிரபல நடிகர் துல்கர் சல்மான் நேற்று பேருவளை தர்கா நகரில் உள்ள பள்ளிவாசல் ஒன்றுக்கு சென்று தன்னுடைய தொழுகை கடமைகளை நிறைவேற்றியுள்ளார். தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு சென்ற துல்கர் சல்மானுடன் அவரின் ரசிகர்கள் படம் எடுத்துக் கொண்டனர். நடிகர் துல்கர் சல்மான் எதற்காக இலங்கை வந்தார் என்ற விவரங்கள் இதுவரையில் வெளியிடப்படவில்லை. வடக்கு மக்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையை நிச்சயம் பாதுகாப்போம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உறுதியளித்துள்ளார். காரை நகரில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டுரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். அங்கு பிரதமர் மேலும் தெரிவிக்கையில், இந்த மண்ணில் பல திறமையானவர்களும் பண்டிதர்களும் கல்விமான்களும் தோற்றம் பெற்றார்கள். அவர்கள் பல்வேறு காரணங்களால் நாட்டை விட்டு சென்றுள்ளார்கள். இவ்வாறு புலம்பெயர்ந்தவர்கள் மீண்டும் இலங்கைக்கு திரும்புவார்கள் என நான் நம்புகிறேன். அதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுப்போம். சரியான வசதிகளும் அபிவிருத்திகளும் ஏற்படுத்தி கொடுப்பதனூடாக இந்த பிரதேசத்தை மேம்படுத்த முடியும். ஆகவே உரிமம் மற்றும் அபிவிருத்தி ஆகியவற்றை நாம் வழங்குவோம். தென் பகுதியில் உள்ள மக்கள் இப்பகுதி மக்களை நேசிக்கிறார்கள். ஆனால் இந்த மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை முகம் கொடுக்கிறார்கள். அதற்கு பல காரணங்கள் உள்ளன. கல்வி, சுகாதாரம் மற்றும் உட்கட்டமைப்பு ஆகிய பல துறைகளில் பற்றாக்குறை உள்ளதை நான் அறிவேன். யுத்தம் முடிவுற்று பதினாறு வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இந்த பிரச்சனைகள் இன்றும் தொடர்கிறது. இதற்கு நாங்கள் அரச நிர்வாக கட்டமைப்பினூடாக தீர்வொன்றினை பெற்றுக் கொடுப்போம். யாழ் மாவட்டத்திற்கு தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுக்க வருகை தந்துள்ள இலங்கை பிரதமர் இந்து ஆலயங்களில் பிரச்சாரங்களை முன்னெடுப்பதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. தேர்தல் பிரச்சார அல்லது ஊக்குவிப்பு நடவடிக்கைகளுக்காக எந்த ஒரு சமயத்தலத்தையோ சமயத்தலம் ஒன்று குறித்தான காணியொன்றையோ ஆதனம் ஒன்றையோ பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. தேர்தல் ஒன்றின் பொழுது தேர்தலில் போட்டியிடும் அரசியல் கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்கள் மற்றும் வேட்பாளர்கள் ஆகியோரால் பின்பற்றப்பட வேண்டிய ஒழுக்க நெறி கோவையில் அந்த விடயம் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் தேசிய மக்கள் சக்தியோ தாங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்யவில்லை, மக்கள் குறை கேட்கும் நிகழ்வையே முன்னெடுப்பதாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே நீர்வேலி கந்தசுவாமி ஆலயத்தில் பதாதைகள் கட்டப்பட்டுள்ளமை தொடர்பில் முறைப்பாடு செய்திருந்ததாகவும் மேலும் பலரும் முறைப்பாடு செய்திருந்ததாகவும் முன்னாள் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தலைவர் நிரோஸ் தெரிவித்தார். முறைப்பாட்டை அடுத்து பதாதைகள் மட்டுமே அகற்றப்பட்டன. வேட்பாளர்கள் கோயில் வளாகத்தில் பிரச்சாரம் செய்ய முடியாதென்றேன் தேர்தல் அதிகாரிகளும் ஆமோதித்தனர்.
பாதுகாப்பு தரப்புகளின் அதிகரித்த பிரசன்னத்தில் வேட்பாளர்களும் மேடையேறி தம்மை அறிமுகப்படுத்தி வாக்கு கேட்பது முன்னெடுக்கப்பட்டதாக நிரோஸ் தெரிவித்தார். யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணா மல்லாகம் நீதிமன்ற ஆணையின்படி மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதன்படி எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இவரது விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இவரை பிணையில் எடுப்பதற்கு கடுமையாக முயன்ற சட்டத்தரணியின் வாதம் நீதிமன்றத்தினால் புறந்தள்ளப்பட்டு கிருஷ்ணாவை மீண்டும் விளக்கமறியலில் வைத்துள்ளது. மாணவி ஒருவரை அவரின் விருப்பமின்றி காணொலி எடுத்து வெளியிட்ட சம்பவம் தொடர்பில் யூடியூபர் கிருஷ்ணா கைதாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் உள்ள ஹட்சன் ஆற்றில் ஹெலிகாப்டர் ஒன்று விழுந்து நொறுங்கியதில் அதிலிருந்த ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஸ்பானிய குடும்பத்தைச் சேர்ந்த ஐவரும் ஹெலிகாப்டர் விமானியும் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் மூன்று பிள்ளைகளும் உள்ளடங்குகின்றனர். இந்த சம்பவம் அமெரிக்க நேரப்படி வியாழக்கிழமை ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி நிகழ்ந்துள்ளது. உயிரிழந்த ஆறு பேரின் உடல்களும் ஆற்றில் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாக நியூயார்க் நகரின் மேயர் எரிக் ஆடம்ஸ் தெரிவித்தார். இந்த சம்பவம் மீளா துயரில் தம்மை ஆழ்த்தியுள்ளதாக அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இதனிடையே உயிரிழந்தவர்களில் ஒருவர் சீமென்ஸ் எனும் உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனத்தின் ஸ்பானிய நிர்வாகியான திரு அகஸ்டின் எஸ்கோபார் என்று அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹெலிகாப்டர் ஹட்சன் ஆற்றில் விழுந்து நொறுங்கியதை அடுத்து அதில் இருந்தோரை காப்பாற்ற நியூயார்க் காவல்துறை, நியூயார்க் தீயணைப்பு படை ஆகியவற்றைச் சேர்ந்த முக்குளிப்பாளர்கள் முயற்சி செய்திருந்தனர். நான்கு பேரை நியூயார்க் காவல்துறையைச் சேர்ந்த முக்குளிப்பாளர்களும் இருவரை நியூயார்க் தீயணைப்புச் சேர்ந்த முக்குளிப்பாளர்களும் இடிபாடில் இருந்து மீட்டு கரைக்கு கொண்டு சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். இருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஆயினும் சிகிச்சை பலனின்றி அவர்கள் இருவரும் உயிரிழந்துள்ளனர். திடீரென்று நடுவானில் கழன்று பறந்த ஹெலிகாப்டர் இறக்கைகள், பரிதாபமாக பலியான உயிர்கள், எந்த தாங்கு திறனுமின்றி கீழே விழுந்த காட்சிகள். ரணிலுக்கு ஆப்படித்த அனுர, இறுதியில் லஞ்ச ஊழல் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட பரிதாபம். மெலிந்த தோற்றத்துக்கு மாறிய முக்கிய முன்னாள் அமைச்சர் அனுரவால் மீண்டும் கிளறப்படும் பழைய கோப்புகள். அனுர அரசின் மீது கடும் கோபத்தில் நாமல், முப்பத்தைந்து வருடங்களின் பின் திறக்கப்பட்ட யாழ் பலாலி வீதியால் வெடித்த சர்ச்சை. இலங்கை பள்ளிவாசலில் பிரபல நடிகர் துல்கர் சல்மான் வைரலாகும் சம்பவம். வடக்கு மக்களுக்கு அனுர தரப்பு அளித்துள்ள உறுதி, நம்பிக்கை என்றும் உடையாது. யாழில் தேசிய மக்கள் சக்தியினரின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கையால் மக்கள் கடும் விசனம். யாழ்ப்பாண யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவு.